இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல் செட்டப்போட வீடியோ கால்லேயே வருவான் சிபிஐ ஆஃபீஸர் பேசுறேன் இதை பத்தி வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவான் உன் ஆதார் நம்பர் பேங்க் அக்கவுண்ட் நம்பர் வரைக்கும் எல்லா டீட்டெயிலையும் புட்டு புட்டு வைப்பான் ஸ்கேம் அது கால்டாது இந்த மாதிரி சிபிஐல இருந்து பேசுறோம் அமலாக்குத்துறையில இருந்து பேசுறோம்னு சொல்லுவாங்க உங்களுக்கு பரிசு விழுந்திருக்குன்னு சொல்லுவாங்க பேங்க்ல இருந்து பேசுறோம் உங்க ஓடிபி நம்பர் கொடுங்கன்னு சொல்லுவாங்க இப்படி பல வித்த வச்சிருக்கானுங்க ஏமாந்துறாதீங்க நம்மளுடைய பேராசையும் அறியாமையும் தான் இந்த மாதிரி சைபர் ஃபிராட்ஸ்க்கான மூலதனமே டிஜிட்டல் அரெஸ்ட்ங்கிற ஒரு சட்டமே நம்ம சட்டத்துறையில் இல்லை நம்ப வேண்டாம் இதில் மக்கள் பல கோடி ரூபாய் ஏமாந்துருக்காங்க இதில் ஏமாந்தவங்க சின்னவங்க பெரியவங்க படித்தவங்க படிக்காதவங்கன்ற பேதமே இல்ல வீட்டில் இருக்கிற எல்லாரையும் எஜுகேட் பண்ணுங்க முக்கியமா பெரியவங்க லெட்ஸ் பில்ட் அ சேஃபர் டிஜிட்டல்